Astro Bakthi talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் இப்போ இருக்கிற மேஷராசியிலேருந்து ரிஷபராசிக்கு மூவ் ஆக போகிறார். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார். உச்சத்திலிருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார். இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிறார். தன்னுடைய இடத்துக்கு, தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. நார்மலாக என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்களெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு. சுக்கிரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அயன் பண்ண சட்டை, புது சட்டை, பளபளன்னு இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது. கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். வியாபாரத்திலே நிதி, வணிகம், பொருளாதாரம் அப்படின்னு பேசினா சுக்கிரன் வேணும். மனசில் சந்தோஷம், களிப்பு, உறவு, இனிமை இதெல்லாம் வேணும்னா சுக்கிரன் வேணும். இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு பார்ப்போம். பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் சுக்கிரன் நல்லாயிருக்கும். தோற்றத்திலே அழகு, கவர்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டுப்பட்டான்னு வச்சுக்கோமே, திருமண வாழ்க்கை கெட்டுப்படும். காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்ல, விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க, மனஸ்தாபங்கள் சுக்கிரன் கெட்டதுனால வரும். பொருளாதாரத்திலே பெரிய விதத்திலே சரிவு, இழப்பு, ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி, உடம்பே முடியலே, ஒய்ஃபு உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ள தொடர்பும் போன்ற விஷயங்கள், இந்த நிலைமான சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பெண்களுக்கு இந்த மாத ரொட்டீன் சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது, நோய்களாக மாறுவது. சிறுநீரகத்திலே பிரச்சனைகள், kidney failure, kidney problems, ureteral removers, மன அழுத்தம், மன வெளிப்பாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க சார், ரகசியமாக வச்சுக்க வேண்டியிருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். எதையுமே அதிகமான ஈடுபாடு, காமமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஈடுபடுறது, இதனால் வரக்கூடிய விஷயங்கள். இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க. எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியோ பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க. அப்படி கெட்ட பழக்கங்கள் பழகினாலும் இந்த சுக்கிரன் கொடுத்துருவாங்க. ஏன்னா சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் குரு. அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். கண்ட்ரோலுக்கு மீறினதான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக, இல்லையா? குரு சொன்னதை கேட்பாங்க, குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும். அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூப்பிட்டு வரணும், வேறு வழி கிடையாது. குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில். மகாபலி சக்கரவர்த்தியை காப்பாற்றுறதுக்காக அவர் என்ன பண்ணுறார், வண்டு உருவா போய் உட்காந்துக்கிறார். தாரை வாத்துட்டா நீ மாட்டிப்படாயப்பா அப்படின்ட்டு. ஆனாலும் வாமனராக வந்தவர் என்ன செய்கிறார், தர்பை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அதுதான் அவருடைய ஆயுதம்னு வைக்கிறார். எப்படி நம்ம ஆனந்த சயனரை அவர் கையில் கூட்டிகிட்டு வந்தார், அவர் கூட்டிகிட்டு வந்து அவர் கண்ணை குத்துறார், கண்ணை கொடுத்துட்றார் பாவம். அப்படியெல்லாம் அவர் காப்பாற்றணும்னு வருவார். அப்படி கெட்ட சகவாசத்துடன் செல்லக்கூடிய விஷயங்களையும் இந்த sukra peyarchi அது இண்டிகேட் பண்ணும். நம்ம தான் புரிஞ்சுக்கணும், ஓஹோ நம்ம போயிட்டுருக்கிற பாதை தப்பாக இருக்குது, சரியாக போகணும்னு. இப்படி இந்த ரிஷபராசிக்குள்ளர வந்து ஆட்சியில் அமரும்போது இவ்வளோ நல்லதும் கெட்டதும் சேர்ந்து அமையும். தங்கத்துக்கு எப்படி முக்கியமான காரணம் அப்படின்னா நம்ம குருவை சொல்கிறோமோ, அவர் வெள்ளிக்கு சாந்தினின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கு இந்த சுக்கிரன், அதனால தான் அவருக்கு வெள்ளிக்கிழமைன்னு பேர், சுக்கிரவாரம்னு பேர், வெள்ளிக்கிழமைன்னு அதனால தான் பேர் வச்சாங்க. வெள்ளி நகைகள் வாங்கிறது, வெள்ளி ரோகிணி அப்படிங்கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோகிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினா வீட்டில் சமிருத்தியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க. கலைகள், இசை, பாடுதல்லாம் வந்து இந்த சுக்கிரனுடைய ஆற்றனால் வரக்கூடிய இதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை துவங்க வைப்பார்கள். நவராத்திரிங்கள்லாம் போடும்போது பாடல்களெல்லாம் பாடுவாங்க இல்லையா, அந்த பாடல்களெல்லாம் இதுக்கு தான் ரீசன். அது மாதிரி வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது முக்கியமாக மொச்சை அப்படிங்கிற தானியம் வந்து இந்த சுக்கிரனுடைய பரிகாரத்துக்கான தானியம். இவரை தானம் செய்வதனாலும் சுக்கிரனை சாந்தப்படுத்த முடியும் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சுக்கிரனை வணங்கணும்னா தாயாரை வணங்கணும், அம்பிகையை வணங்கணும், காளியை வணங்கணும். நவாக்ஷரி அப்படின்னு சொல்லக்கூடியது லக்ஷ்மி, சரஸ்வதி தேவி, துர்கா தேவி, இந்த 3 பேரையும் வணங்கினா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு உள்ள தேவதைகளெல்லாம் வணங்குவதற்கு உகந்தது இந்த சுக்கிரனுடைய அந்த பயிற்சியும் போது செய்யக்கூடியது. அதனாலோ நமக்கு செய்யக்கூடிய வாழ்க்கையில் நல்லதொரு வளர்ச்சி வேணும். பொருளாதாரத்திலே சிந்தனையற்று இருப்பவர்களுக்கு சிந்தனை உருவாக்கணும். அப்போ தான் நமக்கு வாழ்க்கையில் வளங்கள் பெருகும். அது ஆசை இருந்தால் தான் மற்றதெல்லாம். ஆசை இல்லைன்னா புத்தர் மாதிரி ஆகிடுவோம். ஆசை அறவே அறவு அப்படின்னு சொன்னார்னா புத்தர் ஆகிடுவோம். ஆசை இருந்ததுன்னா எதுக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த ஆசைப்படுறதை வைக்கிறதுக்கு சுக்கிரன் வேணும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த சுக்கிரன் தன்னுடைய ராசிக்குள்ளார சூரியனை பகையாய் வைத்திருப்பார், சந்திரனை உச்சமாக வச்சிருப்பார், செவ்வாயை சமமாக வச்சிருப்பார், புதனை ஃப்ரெண்டாக வச்சிருப்பார், குருவை இன்னொரு குருவானதால் பகையாக பார்ப்பார், தன்னை தானே ஆட்சியாய் அமைத்துக் கொள்வார். சுக்கிரனுக்கு சனி எப்பவும் ஃப்ரெண்டு, ராகு கேது இங்கே நீச்சம் அடைவார்கள் இப்படின்னு இருக்குது. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடம் அது. அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா, வெற்றியை தருமா, பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தருமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கிரன் பலனாக மாறுகிறார் என்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்வோம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஆறாம் இடம் ரிண ரோக சத்ரு. இந்த இடத்துல சுக்கிராச்சாரியார் ஆட்சியில் போய் அமரப்போகிறார். உங்கள் ராசியின் 11வது இடத்துக்கு துலாத்துக்கும் அவர்தான் ஆட்சியாளர், மூலத்திரிகோண ஆட்சியாளர். இவர் போய் அங்கே உட்கார்றாரு. உங்கள் ராசியின் 12ஆம் இடமான விருச்சிக ராசியும் பார்க்கிறார் தன்னுடைய நேரடி பார்வையாளர். இந்த சூழ்நிலையில் நீங்கள் நார்மலாகவே வெற்றி வேண்டுமா போட்டு பாடலா எதிர்நீச்சல் அப்படிங்கிறதுல நல்லா மனசை வச்சுருக்கீங்க. தலைவிதி அவளை பற்றி யோசிக்கிறது இல்லை. நீச்சல் எதிர்நீச்சல் பண்ணினா எதையும் வெற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. அதனால் தனுசு ராசி அன்பர்களான உங்களுக்கு எதையும் வெற்றி போராட்டம் அப்படிங்கிற எண்ணத்தில் தாண்டி செல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால ஓடிட்டே இருக்கிறீங்க. அப்படி ஓடும்போது சில காலங்களில் சில தடங்கள் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட தடங்கள் தான் இந்த ஆறாம் இடத்திலே சுக்கிர பகவான் உட்கார்ந்து மனசிலே தேவையற்ற கவலைகள் வரும்.
பயங்கள் வரும். நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு புரியலையே sir, where I stand please tell மீன்னு சில பெரிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்பார்கள். Find out where is am, என்னுடைய நேரம்லாம் நல்லா இருக்குதா, நான் போயிட்டுருக்கிற பாதை கரெக்டாக இருக்குதா அப்படின்னு தற்சோதனை பண்ணிக்கொள்ளக்கூடிய கேள்விகள் கேட்பார்கள். அப்படிப்பட்ட கேள்வி உங்களுக்கு கேட்கணும் இப்போ. ஏன்னா 11ங்கிற லாபத்துக்குரியவர் 6ஆம் இடத்துல அமர்வது, அந்த 6ஆம் இடத்துல அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலும் உங்களுக்கு சாதகமில்லாத இடத்துல அமர்வதனாலையும், பார்க்கிற பார்வை 12ஆம் இடத்துல வந்தாலும் லாபம் கிடைச்சாலும் என்ன பண்ணுறோம், எப்படி போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையை பிளாங்க் ஆகி வச்சுருவார். இதுதான் இந்த சுக்கிரன் தனுசு ராசிக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம். அப்படியா, இது எப்படி வெளியில் வர்றது, என்ன வரும்? முதலிலே சுக்கிரனுடைய பேசிக் ஐடியா புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் நல்ல காரகன், சுபர், ஆடம்பரம் அப்படிங்கிறது இவருக்கு, வசதி அப்படிங்கிறது இவருக்கு பிடிக்கும், அழகு கலை போன்றவையெல்லாம் இவருக்கு பிடிக்கும். பிடிக்காதது அழுக்கு பிடிக்காது. எவன்லாம் சோம்பேறியாக இருக்கணும் அவனுக்கு பிடிக்காது. கீழே இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கும். சோம்பேறின்ற வார்த்தை இவருக்கு. நிதி இழப்புக்குரிய மோசடிக்காரன்லாம் பிடிக்காது. ஆனால் அவரெல்லாம் கூட வச்சுருப்பாரா, நாம கூட இருப்பார், பிடிக்காது. ஆனால் ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டார். ஆனால் அவர் மேலே கொஞ்சம் பாவப்படுவார். 12ஆம் இடங்களை வந்து பாவம் வரும். சரி பரவாயில்ல போயிட்டு போகுது, அப்படி தான் பண்ணுவான், அவன் இருக்கிற நிலைமை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். அப்போ உங்களுக்கு அது சாதகமாகும்னா கடன் கொடுத்தவன் மறைந்து போகாமல் இருக்கணும். அது மட்டும் முதல்ல பார்த்துக்கணும். உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவீங்களே, மறைஞ்சு போட்டான் சார், அவன் இங்கே இருக்கிறானே தெரிலன்ற சூழ்நிலை கிடைக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இந்த சீட்டு கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம், சீட்டு கட்டுவோம். அந்த சீட்டு பிடிச்சி ஒரு காணா போயிடுவார். சீட்டு பிடித்த பெண் அப்படின்னு இருப்பா, அவளும் காணா போயிடுவோம், குடும்பத்தோடு காணா போயிட்டாங்க அப்படிலாம் பேப்பரில் வரும் இல்லையா, பார்த்துக்கோ இல்லையா? இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி நேரத்தில் தான் நடக்கும். அதனால் பொருளாதாரத்திலே தெரியாதவரோட எந்த விதமான டீலும் வேண்டாம். தெரிஞ்சவங்ககிட்ட கூட கம்மியாக போகணும். இந்த மாதிரி சீட்டு கிட்டுன்னு எக்ஸ்ட்ரா விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. வட்டிக்கு ஆசைப்பட்டேன் சார், அதான் போயிட்டேன்னுவோம். அதனால் வட்டிங்கிறது குரு சம்மந்தப்பட்டது, அதில் போகக்கூடாது. இது ஒர்க் அவுட் ஆகாது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
தனுசு ராசிக்கு எப்பவுமே ஒரு விஷயம் உண்டு, அது வந்தது வரட்டும் அப்படின்னுவான். வருமுன் காவாதான் நமக்கு கெட்டவன். அப்போ நமக்கு என்ன பண்ணணும், முன்னாடியே யோசித்து ப்ரோஆக்டிவ்ங்கிற வேர்டை வச்சுன்னு இருக்கிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடியே வச்சுட்டு அதை செயல்படுத்தணும். ப்ரோஆக்டிவ்னா அதை எப்படி செயல்படுத்தி காரியத்தை நம்ம பக்கம் சாதகமாக்கணும்னு வைக்கணும். வந்தது வரட்டும்னா முழு மூடன் அப்படின்னு சொல்லிடுவான். புத்தி கெட்டவன் தான் அப்படி வந்தது வரட்டும்னு உட்காருவான் அப்படின்னு சொல்லிடுவோம் நம்மளை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், ப்ரோஆக்டிவாக நம்ம எல்லாத்தையும் திங்க் பண்ணணும். நான் இது நடக்கும், இது நடக்காது, இது நடக்கும், இது நடக்காதுன்னு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த வார்த்தையில் அழகாக எடுத்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா சரியாக போடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது பாட்டு பண்ணிட்டேன் இருக்கட்டும், இதுவும் ஒரு விஷயமா இருக்கட்டுமே அப்படின்னு அடிஷ்னலாக போடும்போது இந்த நிலை பிரிவு மனக்கவலையை அதிகப்படுத்திவிடும். பழைய பயம் சேர்ந்ததுனால பகையும் பயமும் கூடுதலாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். புரியுதுங்களா? இதனால தான் உங்களுக்கு குழப்பம் வருமானா, இதுதான் குழப்பத்துக்கு முக்கிய காரணம். இந்த குழப்பத்தையும் இந்த குழப்பத்தினால நிலைப்பிரிவையும் புரிந்து கொண்டீர்களானால் பொருளாதார சிக்கத்திலும் வெளியே வந்துடலாம். புரியுதுங்களா? அதனால் செய்கிற காரியம் எதுக்காக செய்கிறோம், எவ்வளோ லாபம் வரும், இன்வெஸ்ட் பண்ணலாமா, இவனை நம்பலாமா, இவன் கூடாதா, இவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன, இதுக்கு பின்னாடி பேக்கப் யார், இவன் போயிட்டானா யார் கொடுப்பா நமக்கு, இப்படின்னு நிறைய கேள்வி கேட்டு நீங்கள் நிதி நிலையை ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த பீரியடான ரிஷபராசி உங்களுக்கு ஓகேப்பா இவனை வச்சுக்கோணும், இல்லைன்னா தலைமறைவு ஆகிட்டான்னு தேடிட்டு இருக்க மாதிரி ஆகிடும். இது புரிஞ்சிச்சா? மன உளைச்சலை விட்டு வெளியில் வர்றதுக்கு வழி. அடுத்தது தேவையில்லாமல் தொடர்ந்து தீய பழக்கங்களிலே நம்மளை ஈடுபடுத்திக் கொள்வது, போதைப் பொருள், உல்லாசமாக இருப்பது, சூதாட்டம் இப்படின்னு உள்ளே போயிடும். உல்லாசமாக இருப்பது காமத்தின் பிரகாரம் உல்லாசமாக இருப்பது இன்னும் மோசமான விஷயம். இப்படிலாம் போனீங்கன்னா என்ன ஆகும், சிக்கலை நீங்களே விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆகிடும். எந்தெந்த பீரியட் அதெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் இண்டிகேஷன். இதுக்கெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா பின்னாடி எல்லாத்துக்கும் பிரச்சனையாக சமூகத்திலே நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நீதி பிரச்சனை, நிதி பிரச்சனை ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலவுகளும் வரவுகளும் உங்களுடைய நேர்மையின் தன்மையாக வரட்டும்னு வச்சுக்கோங்க. திருமணம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் முயற்சி செய்யலாம், நடக்கும். 12ஆம் இடம்ங்கிறனால வெளிநாட்டு தொடர்புகள் ரிலேட்டடான விஷயங்களில் போய் அங்கே போய் ஸ்டே பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். சிலர்கள் வெளிநாடு சென்று போட்டு வருவீங்க. அதில் சில பொருளாதார வளர்ச்சியை தேடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார்.
அரிசி தானம் செய்வதனாலே உங்களுக்கு மனதிலே கவலை குறைந்து விடத்துக்கு வாய்ப்புகளும் உண்டு. அதுபோல் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு 7 வாரம் வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், 7 வெள்ளிக்கிழமை மொச்சை அப்படிங்கிற இந்த தானியத்தை காலையில் 7:30லேருந்து 9 மணி இந்த வெள்ளிக்கிழமை தோறும் 7 மணி 7:30 மணி அந்த நேரத்தில் கொண்டு போய் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மாரியம்மன் கோவில்களுக்கு தானமாக கொடுத்து வருவாங்க. உங்கள் குவான்டிட்டி எவ்வளோ வேணால் இருக்கலாம், 1/4 கிலோ அரை கிலோ 100 கிராம் எது வேணால் இருக்கட்டும், கொண்டு போய் அவங்களுக்கு கோயிலில் கொண்டு போய் தானமாக கொடுத்து விட்டு வந்தீர்களானால் இந்த சுக்கிரனின் பரிகாரத்தினால் மனக்கவலைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஃப்ரெண்டு அப்படின்னா சுக்கிரன், யோகக்காரகன் யாருன்னா சுக்கிரன். அவர் 5ஆம் இடமான ரிஷபராசியில் உட்கார்றார். அப்போ யோகம் பெருகுமானா ஆமாம் இருக்கும், பெருக்கி வரக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குது. எப்படி அந்த யோகம் வரும், அந்த யோகத்தை வச்சுக்கொண்டு நான் எப்படி பலனாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு பார்ப்போம். யோகத்தை கொடுக்கக்கூடியவர் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரம் வழியாக செல்லப்போகிறார். கார்த்திகை நட்சத்திரம்னா நார்மலாக சூரியன், ரோகிணினா சந்திரன், மிருகசீரிஷம்னா நமக்கு செவ்வாய். இந்த 3 கம்ப்ரைஸ்டாக ஒன்றா உட்காந்துருக்குது. அப்போ 3 நட்சத்திரத்து மூலியம் அப்படியே வாழ்க்கையை அப்படியே கரெக்டாக நகர்த்துறதுக்கு சுக்கிரன் ரெடி ஆகிட்டார். சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானமான 11வது இடத்தை பார்க்கறது. தொழில் ஸ்தானமான துலா ராசிக்கு உரியவனும். அப்போ பாருங்கள், 5 10 11 அப்படி காம்பினேஷன் போட்டுக்கலாம். 5 10க்கு உரியவன் சுக்கிரன். தொழிலிலே சந்தோஷத்தை லாபத்தை பெற்று தருபவராக அமைகிறார். லாபஸ்தானத்தை நேரில் பார்க்க வந்து நீங்கள் எப்படி லாபத்தை கன்ஃபார்ம் பண்ணிவிடுவார், கவலைப்பட வேண்டாம். பண வரவுக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து விடுவார். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளுக்கான வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ திருமண நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பலன் தருவதாக அமைகிறது. நல்ல பெண் பிள்ளை இவர்களுடைய திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்கும். புதிய குழந்தை வரங்கள் கேட்டு மக்கட்பேறு கேட்பவர்களுக்கு மக்கட்பேறு கிடைப்பதற்கான வாழ்க்கையில் நல்லா இருக்கு. 5ஆம் இடம்ங்கிறது நமக்கு குழந்தை ஸ்தானம்.
அங்கே உச்ச ஆட்சியில் போய் உட்கார்றாரு அவர், இல்லைங்களா? அப்போது அதுவும் நல்லதாக அமைகிறது. மனம் போல மாங்கல்யம் அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் மனசு போல் சந்தோஷமான பிடித்த கணவனை பிடித்த மனைவியை கைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை. இப்படி ஒரு நல்ல ஒரு காதல் ஒருமித்த தம்பதியராக அமைவதற்கான சூழ்நிலையை இந்த சுக்கிரன் அமைத்து கொடுத்து விடுவார். ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ட்ராடேன்னு சொல்லுவாங்க இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில். அப்படி அந்த ஸ்பெக்குலேட் பண்ணக்கூடிய சூதாட்டங்கள்னு சொல்லுவோம். இடைப்பட்ட சூதாட்டங்கள் ப்ரொஃபஷ்னலாக பண்ணக்கூடியது ஸ்பெக்குலேட்டிவ் ட்ரேடிங்ஸ். இதை பண்ணக்கூடியவர்களுக்கு லாபம் வருவதற்கான ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்திலே உண்டு. கொஞ்சம் ரோகிணி நட்சத்திரத்தில் போகும்போது மனப்புரட்டங்கள் வைக்கலாமா வேண்டாம், வச்சுக்கலாமா வேண்டாம், வச்சுக்கலாமா வேண்டாம், ஒரு 4 வாட்டி கேள்வி கேட்டுக்கிட்டே விற்றுடுவீங்க. விற்ற உடனே ஏறி போச்சு சார், நீங்கள் நான் வச்சுருந்த வரைக்கும் ப்ராஃபிட் இவ்வளோ தான் இருந்தது, இப்போ விற்ற உடனே பாருங்கள் டபுள் ட்ரிபிள் ஆகிடுச்சுன்னு. அதனால் அந்த போராட்டத்தை கொஞ்சம் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணி ரன் பண்ணுங்கள். புரியுதுங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் குழந்தைகளுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் இப்போ நிறையா பண்ண ஆரம்பிப்பீங்க. அவர்களுக்கான சொத்துக்களை வழிகளை பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகளாக பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் அமைவதனாலே they will be happy. அந்த சந்தோஷமான சூழ்நிலை காட்டுகிறது. வெளி மாநில வெளி வர்த்தக தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். மாற்று மொழி பேசுபவர்கள் உங்களுடன் கூட்டாளியாக வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அவங்க உங்களோட சேர்ந்து புதுசாக வியாபாரம் தொடங்கணும்னு வருவாங்க. இதெல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. வெளிநாட்டிலிருந்து சில நல்ல ஒரு செய்தி உங்களை வந்து சேரும். அதே போல் நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. இதெல்லாம் நல்லா உங்கள் தொழிலிலே விருத்தி வளர்ச்சி இதெல்லாம் காட்டுறதுனால நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. வெள்ளி கிரிப்டோ கரன்சின்னு சொல்லக்கூடிய கரன்சிஸு இதெல்லாம் ட்ரேட் பண்ணக்கூடிய சினாரியோ அதெல்லாம் கொஞ்சம் பெட்டர் பெனிஃபிட்டாக காட்டுறது. அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி இருப்பீங்க. அது இல்லீகல் டிரான்சாக்ஷனாக இருக்கக்கூடிய கிரிப்டோவில் இருந்தாலும் நீங்கள் ஒழுங்காக அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறவங்களாக இருந்தால் அதெல்லாம் பெனிஃபிட்டாக இப்போ ரன் ஆகும், கவலைப்பட வேண்டாம். இப்போது பவுன்ஸ் பேக் ஆகக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது இந்த சுக்கிரனால். எதுவுமே மறைந்த தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சுக்கிரனுடைய பேசிக் ஐடியா. நார்மலாக இது ஹிடன் மணி அப்படின்னு சொல்லக்கூடியது. வெளியில் வந்து கிரிப்டோ தெரியாது, எல்லாம் கிரிப்டோனால் நிறைய நமக்கு தெரியும். அது வந்து பணம் கையில் இருக்காது, எலக்ட்ரானிக்கில் இருக்குன்னு தெரியும். அதனால் இந்த பணம் வர்த்தக தொடர்பான பூம் ஆகிறதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கிரிப்டோ கரன்சியில் இருக்கிறதுனால இந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்க போகுதுன்றதும் புரிஞ்சு கொள்ளுங்கள். என்ன கூடி நீங்கள் என்ன பண்ணணும், சூதாட்டம் அப்படிங்கிறத வேண்டாம், தீய சேர்க்கைகள் டெஃபினட்டாக வேண்டாம், மோசடி நபர்கள்னு சொல்லக்கூடிய இந்த இரட்டிப்பாக்கக்கூடிய பண இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்களோட தொடர்பு கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் வேணாம். இல்லற சுகம் அப்படிங்கிறது ஒரு நல்லறமாக வைத்துக்கொள்வது நல்லது. தேவையில்லாமல் அடுத்தவன் பொண்ணை பார்க்குறது ரொம்ப பிரச்சனை, அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க, தேவையே இல்லை. கண்ணால் சுண்டி காமத்தை வரவழைத்து உங்களை கொண்டு வலையில் மாட்டி சிக்கலில் கொண்டு மாட்டி விட்ரும், லாபமெல்லாம் போயிடும். மோசடியில் மாட்டி இதனால் பண்ணின அத்தனை விதமான உங்களுடைய நல்ல பேரை ஒரே நாளில் காணாம போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் எஸ்பெஷலி கலைத்துறை தொடர்பான media related persons high discipline quality பர்சனாக மாறிடுங்க. இல்லைன்னா பிரச்சனை நீங்களாக வழியை போய் மாட்டின மாதிரி ஆகிடும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த விஷயத்தில். சில அன்பர்களுக்கு வயிற்று தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகளும், சிலருக்கு யூரினல் ட்ராக் பிளாக் வர்றதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது. ஆனால் அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் அட்டன் பண்ணிக்கோங்க. நரம்புல தளர்ச்சி வருவதற்காகவும் முதுகு தண்டுவடத்திலே ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகளும் காட்டுவதனாலே இவர்கள் ரொம்ப அலைச்சல் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் அலையாமல் உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. வருமுன் காப்பது நல்லது. பண வரவு நிறைய இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பண வரவு, மூத்த சகோதரர் மூலியமாக பண வரவு, தொழிலின் மூலியமாக பண வரவுன்றத பண வரவுக்கான முகாந்திரங்கள் நல்லா இருக்கிறதுனால லாபங்களும் பணவரவும் நல்லதை சொல்லி கொடுக்கும். வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் வரும்போது நெற்றியிலே கொஞ்சம் குங்குமம் சந்தனம் இந்த ரெண்டுத்தையும் கொஞ்சம் கலராக வச்சுட்டு வாங்க. வைணவராக இருந்தால் திருமண் அப்படின்றத நல்லா பெருசாக இட்டுட்டு வந்துடுங்க. இப்படி பண்ணினீங்கன்னா ஆண்களுக்கு, பெண்களுக்கு நல்ல குங்குமம் போட்டு, ஸ்டிக்கர் போட்டு இல்லை, குங்குமம் பொட்டு, மஞ்சள் குங்குமம் வைத்திருக்கல, அந்த குங்கும பொட்டை வைத்து கொண்டு வாருங்கள். இப்படி வந்தீர்களானால் இந்த சுக்கிரனின் இந்த ஆட்சியானது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பலனை கொடுக்கும். நல்லா புதிய வாய்ப்புகளை கொடுக்கும், பொருளாதாரத்தின் வளர்ச்சியை கொடுக்கும், மேம்பட்ட குடும்ப சூழ்நிலையை அமைத்து கொடுக்கும், குழந்தைகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு லாபம் பெருக்கும். நீங்கள் வணங்க வேண்டியது காளி தெய்வம். காளியை வணங்குவது ரொம்ப நல்லது. செவ்வாய் வெள்ளி காளிக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வாருங்கள். இந்த சுக்கிரனினால் அனைத்து விதமான பலன்களும் நல்லதாக நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.